எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் SI test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த SI batch பார்த்தீங்கன்னா October 15ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்கும். எஸ்ஐக்கு தமிழ் அதில் ஆட் பண்ணியிருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிகே இருக்கும், ப்ளஸ் சைக்காலஜியும் ஆட் பண்ணியிருப்போம். ஒன்றே ஒன்று Current Affairs மட்டும் இதில் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ Current Affairs மட்டும், ஏன்னா எக்ஸாம் டேட்டு வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம Current Affairs வந்து ஆட் பண்ணுறதா இருந்தால் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம் குரூப்லேயே, அதாவது ஜாயின் பண்ணதுக்கப்புறமா. இப்போதைக்கு Current Affairs இதில் ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐ பேட்சை பொறுத்த வரைக்கும் இதில் 45 டெஸ்ட் இருக்கும், 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 5000 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகும். ஸோ இந்த எஸ்ஐ பேட்சிலுக்கான Schedule எப்போ போய் என்னென்ன டெஸ்ட் இருக்கும், என்னென்ன போர்ஷன் அப்படிங்கிறதுக்கான Schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த Schedule வைஸாக தான் டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு எப்படி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணோன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். உங்களுக்கு டெஸ்ட் லிங்க்கு அண்ட் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுப்போம். டெஸ்ட் லிங்க் அண்ட் பிடிஎஃப் வந்து கொடுப்போம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 140 கொஷின் இருக்கும். ஸோ லிங்க் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 PMக்கு வந்து சென்ட் பண்ணுறோம் அப்படின்னா மறுநாள் 8 PM வரைக்கும் 24 ஹவர்ஸ்க்கு வந்து இந்த டெஸ்ட் லிங்க் வந்து ஓப்பனில் இருக்கும். 24 ஹவர்ஸ்க்குள்ளே லிங்க் யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கணும். ஒருவேளை மிஸ் பண்ணிட்டா கூட நம்ம பிடிஎஃப்பும் கொடுப்போம். ஸோ பிடிஎஃப் யூஸ் பண்ணி நீங்கள் எப்போ வேணால் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபியூச்சரில் எகைன் அட்டன் பண்ணணும், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும் அப்படின்னா பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி உங்களுக்கு தமிழில் வந்து டெஸ்ட் கொடுத்துருக்கோம், ஜிகேல டெஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இதுக்கான புக் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். ஸ்கூல் புக்கில் யூனிட் கவர் ஆகுது இல்லையா, அதுக்கான புக் லிங்க் கொடுத்துருவோம். உங்கள்கிட்ட ஓனாக புக் இருந்தால் அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் எக்ஸாம் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு முன்னாடியே புக் லிங்க் வந்து ஷேர் பண்ணிடுவோம். அதை கிளிக் பண்ணி படிச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இது full and fully Tamil medium மட்டும்தான் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போதைக்கு நம்ம எல்லா பேட்சுமே தமிழ் மீடியம் மட்டும் தான் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் அதுக்கான ஃபீஸ் வந்து ₹500. இது எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் Schedule கொடுத்துருவோம். Schedule வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது டவுட் இருக்கிறவங்க காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலாம் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மந்த்துக்கும் monthly current affairs PDF provide பண்ணுறோம். இதை தவிர்த்து உங்களுக்கு Current Affairs வேணும்னா நீங்கள் தனியாக பை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த பேட்ச் பற்றி. இந்த வீடியோ இதோட நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.